சின்ராசு வாடாங்க.
என்னண்ணே வரேண்ணே, கூப்பிட்டீங்களா அண்ணே?
சின்ராசு, என்ன சின்ராசு காலையில பாட்டு, கையில வாழைப்ப தாறு வேற, ஒரே அமக்கலப்படுத்துற.
ஐயா உங்களுக்கு தெரியாதா, இன்னைக்கு நம்ம லட்சுமி பிறந்த நாள்.
அப்படியா?
பிறந்த நாள் அன்னைக்கே வெறுக்கையில போறாங்களா, அதான் வாழைத்தாரோட போயிட்டு இருக்கேன். அத்தை பண்ணாச்சே.
பாத்தியா, எனக்கு அவ மாமா முன்னதான், எனக்கு அந்த யோசனை வரலையே.
அதுக்கெல்லாம் மூளை வேணும் அண்ணே.
ஏய் வா சின்ராசு, சொல்றது என்ன சொல்லிட்ட. ஆமா, அந்த பழைய எவ்வளவு சிறுசா இருக்கு,
ஓ பழமான சிறுசா பெருசாகிறது முக்கியம் இல்ல அண்ணே, ருசிதானே முக்கியம்.
ருசியா இருக்குங்கிற.
ஆமாண்ணே.
எங்க குடு பாப்போம். இந்த சித்தப்பா சாப்பிடு. ஏய் இந்தடா உனக்கு.
அண்ணே அண்ணே எல்லாத்தையும் சாப்பிடாதீங்க அண்ணே, நான் லட்சுமிக்காக ஆசையா கொண்டு வந்த பழம் அண்ணே.
சின்ராசு இந்தா, அப்படியே கொண்டு லட்சுமிட்ட கொடு. போப்பா போராசு. சின்ராசு இப்படியே போட நல்லா இருக்க மாட்டே.
வேற எப்படி போனோம்?
எங்க பாருடி சின்ராசு எப்படி வரான்னு. என்னடி சிரிக்கிறீங்க? செருப்பு பிஞ்சு போயிரும், ஜாக்கிரதை. வேலையை பார்த்துட்டு போங்கடி. என்ன மாமா இதெல்லாம்? என் பிறந்த நாள் அதுவுமா உங்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். நீங்க இந்த கோலத்துல நிக்கிறீங்களே.
உன் பிறந்த நாள் அன்னைக்கு வெறும் கையா வரக்கூடாதுன்னு நல்ல பழத்தை வாழைத்தார வெட்டிக்கிட்டு வந்தேன். வர்ற வழியில அந்த காங்கேயன் உன் கூட இருந்தவங்க எல்லாத்தையும் புடுங்கி தின்னுட்டு இந்த வாழைத்தோலெல்லாம் என் மேல.
அதுக்காக ஏன் மாமா இப்படியா வரணும்?
கோபத்துல என்ன செய்யணும்னு தெரியல, அதான் அப்படியே வந்துட்டேன்.
மாமா, உங்களை பார்த்தா எனக்கே கோவம் கோவமா வருது. ஏன் பதில் பேசாம வந்துட்டீங்க? ஒரு 4 அறை கொடுக்க வேண்டியதானே?
அவங்க 4-5 பேரா இருந்தாங்க, எல்லாம் தடி பசங்களா இருந்தாங்க. என்ன அடிச்சுட்டா
கையில பெரிய அரிவாள் வச்சிருக்கீங்களே, ஒரு சீவு சீவ வேண்டியதானே?
இந்த சீவை வெட்டு துண்டுல பாவம், எனக்கு பயம்.
மாமா, நீங்க இப்படி பயப்படுறதுனாலதான் அவங்களுக்கு எல்லாம் திமிர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. வேற ஒண்ணும் இல்ல, அத்தை உங்களை பயந்தாங்குழியா வளர்த்துட்டாங்க.
யார் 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 கத்துறது?
மாமா நீங்கதான்.
நான் தானே. யார் பயந்தாங்குழி? நேற்று ராத்திரி 12-13 மணி இருக்கும், தனியா போயிருந்தேன் தெரியுமா?
ஐயோ
பிறந்த நாள் அன்னைக்கு என்ன கொடுக்குறதுன்னு தெரியல. இந்த தாரு வச்சு.
Thanks.
என்னது என்னது என்னது?
ஒண்ணும் இல்ல, சைக்கிள்.
என்ன சைக்கிள் தானே வருது? ஐயோ, எங்களை பெயிலா இருக்கும் போது இருக்கு. வா போயிடலாம், வா போயிடலாம்.
ஏ மாமா, உங்களை சைக்கிள் ஓட்ட கத்துக்க சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்களே.
முதல்ல சைக்கிள் தள்ள கத்துக்கிறேன், அதுக்கப்புறம் ஓட்ட கத்துக்கிறேன். என்ன?
அதுக்கு இல்ல மாமா, நீங்க சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டா நாம ரெண்டு பேரும் டபுள்ஸ் போலாம்ல, அதனாலதான் சொல்றேன்.
ஐயோ
தம்பி, மருமக வர்றா,
என்ன மாமா பேசாம வரீங்க?
சித்தப்பா, இவனுங்க எல்லாரையும் கூட்டு போ, இருந்த காரியத்துக்கு எடுத்துருவானுங்க.
வாங்கடா.
ஐயோ,
ஏன் மாமா சைக்கிள் நிறுத்திட்டீங்க?
என்ன குட்டி, என்ன தனியா வந்திருக்கிற?
ஏய், குட்டி கிட்டினா பல்லெல்லாம் தட்டிடுவேன்.
இந்த பார் லட்சுமி, இந்த இடத்துல யாருமே இல்ல, நீ வேற கோவமா பேசுற. இப்ப நான் உன்னை என்ன வேணாலும் பண்ணலாம். அது என்னமோ தெரியல லட்சுமி, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் உன்னை தொடணும்னு என் உள் மனசு சொல்லுது.
கல்யாணமா? எனக்கு கல்யாணம்னு நடந்தா அது என் மாமன் சின்ராசோடதா.
ஏன் நான் தாலி கட்டினா கழுத்துல முடிச்சு விழுகாதா?
என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் உன்ன மாதிரி காலி பசங்க கிட்ட நான் கழுத்தை நீட்ட மாட்டேன்.
அண்ணே அண்ணே அண்ணே, அடிச்சுட்டாதீங்க அண்ணே.
என்னடி சொன்ன
ஏதோ அறியாத பொண்ணு புரியாம பேசிடுச்சு.
சின்ராசு?
அண்ணே.
இது உனக்கு தெரியுது, இந்த பிள்ளைக்கு தெரியுதா?
ஆமாண்ணே. தெரியல அண்ணே.
இத உனக்கு சொல்றேன், எப்பவுமே என் வாழ்க்கையில நீ குறுக்க வரவே கூடாது.
என்ன பண்ண சொல்றேன்? ஐயோ, உங்க வழியில நான் என்ன குறுக்க வர்றேன்? நீங்க இந்த வழியில போனா நான் அந்த அந்த வழியில போறேன்.
இத அவகிட்ட சொல்லு,
நீங்க போன சொல்லுகிறேன்.
நீ சொல்லு, அப்புறம் நான் போறேன்.
அண்ணே இந்த வழியில போனா நான் அந்த வழியில போறேன் சொல்லிட்டேன்.
வரட்டா?
சரிண்ணே. அண்ணே அண்ணே
சின்ராசு, பார்த்து பத்திரமா கூட்டு போடா.
சரிண்ணே.
நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு.
அப்படியா அண்ணே? சரியா அண்ணே?
அவன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான், நீங்க சரின்னு சொல்றீங்க. 4 கொடுக்க வேண்டியதானே?
நான் மாட்டேன்னு சொல்லியிருந்தா அவன் எனக்கு 4 கொடுத்திருப்பான்.
அப்ப 8 அடி கொடுக்க வேண்டியதானே?
8 அடியா? என்ன நீ எப்ப போற அடி உதவின்னு சொல்ற? அதான் எனக்கு பிடிக்காது. ஏதோ என் அத்தை பொண்ணாச்சே, நான் எழுத்து படிச்சிருக்கேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன கண் கலங்காம பாத்துக்கிறேன்னு நினைச்சா நீ கல்யாணத்துக்கு முன்னாலேயே என் கை கால உடைச்சு போல இருக்க. அதான் உன் கூட சேரவே மாட்டேங்குது. நான் பேசவே மாட்டேன். கா
மாமா மாமா,
போனா பேச மாட்டேன். உனக்காக நான் எவ்வளவு தியாகம் பண்ணிருக்கேன். காத்தவரா என் பேரு, அதே மாதிரி சின்ன ராசா நீ வச்சுட்ட. 2 கணக்கம் போட்டிருந்த, அது பழைய காலத்து விஷயத்துக்கு ஒரு கணக்கம் பண்ணிட்டேன்.
அத்தா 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 கொடுங்க, நான் கொண்டு வரேன்.
வேணாமா, உங்க அப்பன் பார்த்தா வீண் தகராறு வந்துரும்.
ஏன் அத்தை இந்த வேகாத வேலை நீங்க கஷ்டப்படுறீங்க? சின்ராசு மாமா கிட்ட சொன்னா வாங்கிட்டு வர மாட்டாரா?
ஐயோ, அவனை வெளியே அனுப்புறதுக்கே பயமா இருக்குமா. நேத்து கூட ஒரு நாயை பார்த்துட்டு பயந்து ஓடி வந்தான். நானும் என்னென்னமோ பண்ணி அவனை திருத்தணும்னு பாக்குறேன், ஒன்னும் சரிப்பட்டு வர மாட்டேங்குது.
அத்த, சின்ராசு மாமாவை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, அது ஏன் பொறுப்பு. நீங்க பாருங்க, நான் இதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
எங்க எங்க கூட்டிட்டு போற?
வாங்க. பூசரையா
வாங்கம்மா வாங்க.
பூசரையா, தாய் திருடியா?
தாய்தா
ஐயோ, எல்லாம் மறந்து தொலைச்சிட்டியா? தாழ்த்தியா?
ரெடி.
தாய் திருடுங்க.
40 நாள் மந்திரம் சொல்லி அம்மனுக்கு பூஜை செஞ்சு விசேஷமா தயாரிச்ச தாயத்து இந்தாங்க.
இந்தாங்க, போங்க.
ஆ, கும்பிடுங்க. ஐயோ, இது நான் செய்ய வேண்டிய வேலைங்க. முதல்ல இதை தொட்டு கும்பிடுங்க.
எதுக்கு?
இத கட்டிக்கிட்டா உங்களுக்கு யானை பலம் வரும், மனசுல தைரியம் வரும். யார் வந்தாலும் உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது.
காங்கேன்னு கூடவா?
ஆமா.
சுப்பிரமணி பக்கத்து வீட்டு நாய்.
அது யாரு? ஐயோ, நாய் மட்டும் இல்லைங்க, இந்த ஊரே வந்தாலும் சரி உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆய்
கட்டிக்கங்க.
கட்டு. முதல்ல அந்த சுப்பிரமணிய அடிக்கணும்.
இப்ப எப்படி இருக்கு?
ஒரு மாதிரிதான் இருக்கு. யாரையாவது அடிக்கலாம் போது இருக்கு. ஏ கஞ்சாமே, வாடா இங்க.
என்ன டேய்ங்கிறான்? என்னடா வாடா வாடான்னு கூப்பிடுற?
டாவா.
என்னங்க சின்ராசு?
போடா போடா, போயிட்டா. வேலை செய்து.
இதெல்லாம் என்ன, இன்னும் உங்களுக்கு நிறைய கத்து கொடுக்குறேன்.
லட்சுமி நில்லுமா, நீ பாடுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். நல்லாவே ஆடுறியாமே.
Thank you daddy.
பல்லுகளெல்லாம் உடைச்சிருவேன். ஆடுறது பாடுறதெல்லாம் வீட்டோட வச்சுக்க. கண்ட பசங்களோட சேர்ந்து தெருவில் ஆடுறது தெரிஞ்சது கைய காலை முடிச்சு வீட்டுல உட்கார வச்சிரு.
அப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி சின்ராசு மாமா ஒண்ணு கண்ட பையன் இல்ல. உங்களுக்கு அக்கா மகன், எனக்கு அத்தை மகன்.
அந்த சொந்தமெல்லாம் தலைமுழுகி எவ்வளவு நாளாச்சு. அப்புறம் உனக்கு மட்டும் என்ன அத்தை? ஆடு பகை குட்டி உறவா?
அப்பா, ஆணும் ஆணும் பகையாவே இருக்கட்டும்பா. பாவம் குட்டிங்க ரெண்டுமாவது ஒன்னா சேரட்டுமே.
இத பார், உன்னை படிக்க வச்சது என்னை எதிர்த்து பேசுறதுக்காக இல்ல. அனாவசியமான கற்பனைகளை வளர்த்துக்காத. போ போ உள்ள.
அப்பா
நெக்ஸ்ட் போடு கையெழுத்து. ஒரு வருஷத்துக்கு குடும்ப பிரச்சனை தீர்ந்தது. இந்தியாவில ஒரு ஆள் இல்ல அப்படி சம்பளம் கொடுக்க இல்ல.
வரேன்.
வா வா, கையெழுத்த போடு. போட முடியலன்னா விடு.
என்ன இது ரிக்ஷாக்காரன் பாட்டு புஸ்தகமா? பாட்டே இல்ல.
ஓச்சர்
சம்பள பாட்டு வாடா பாடுறீங்களா? ரெண்டுக்கு பக்கத்துல 3 சைபர் போட்டுக்குது அப்படின்னா எவ்வளவு?
230.
2000 ரூபாய்.
2000மா? டேய் இங்க வா. எவ்வளவு குடுத்தானுங்க காட்டு? 200. 2000 ரூபாய் கையெழுத்து போட்டு 200 தான் குடுக்குறானுங்களா? எப்பவுமே இப்படிதான் நடக்குதா? சொல்லையா? இந்த மாதிரி 2000க்கு 3000க்கும் கையெழுத்து வாங்கிக்கணும் மோசடி வேலை எவ்வளவு நாளா நடந்து கிடக்குது? போலீஸுக்கு போன் பண்ணி போட்டா வாங்கி உள்ள தள்ளுற.
முதலாளி, நம்ம எஸ்டேட்ல நிறைய லாபம் வருது. அதெல்லாம் அப்படியே காட்டிட்டா சர்க்காருக்கு நிறைய நிறைய வரி கட்ட வேண்டியிருக்கும். அதெல்லாம் குறைக்கிறதுக்காகத்தான் இவங்க போய் கணக்கு எழுதுறாங்க. எல்லாம் நம்ம நன்மைக்காகத்தான்.
நன்மைக்குதானா?
அவ்வளவுதான்.
அப்படியா?
அவ்வளவுதான், வா புறப்படலாம்.
ஒத்துக்க மாட்டேன். சர்க்காருக்கு கொடுக்க வேண்டியதா கொடுங்க, தொழிலாளருக்கு கொடுக்க வேண்டியதா கொடுங்க. வா இந்த பக்கம் நீ.
தப்பான கூட்டணியாச்சே.
டேய் கைலாத்துக்கலாம், இங்க வாங்கடா. இந்த பார், இதாண்டா வவுச்சரு. இதுல எவ்வளவு சம்பளம் போட்டுக்கிறாங்களோ அதுக்கு கையெழுத்தோ கை நாட்டோ போட்டுக்கோ. ஒரு சாதாரண ரிக்ஷாக்காரனுக்கு தெரிஞ்சுக்க, ரிக்ஷாக்காரனுக்கு தெரிய வேண்டிய விஷயம் கூட உங்களுக்கு தெரியலையே. இந்த பார், மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுப்பாங்க, அதுக்கு கையெழுத்து போட்டு வாங்கின்னு போங்க.
ஐயோ
தூள் தானப்பா?
தூள்.
மாமா இவங்களுக்கு எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு 4 மசாலாவோட வாங்கி வை.
ஐயா, என்னங்கடா இது? பாத்தியா என்ன மசாலாவோட வாங்கிட்டு வர சொல்றான்.
எங்க முதலாளி நல்லா இருக்கணுங்க.
பணம் கொடுத்தா வாழ்க சொல்லுவீங்கடா, இல்லைன்னா ஒழிகன்னு சொல்லுவீங்க.
ஐயா, நம்ம தொழில் சங்க தலைவர் ரகசிய கூட்டம் போட்டுருக்காருங்க.
என்னடா எங்கடா?
கோயில் மண்டபத்துலங்க.
நீங்க போனா பாத்துக்கிறேன்.